வணக்கம். மாஞ்சேரி நாராயணன் நம்பியார். என்ன குழப்பமா இருக்கா உங்களுக்கு? எம்என் நம்பியார் இப்போ கேட்ட உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். தமிழ் திரை உலகின் அறுபத்தைந்து ஆண்டு கால அசைக்க முடியாத ஒரு நடிகராக இருந்தவர் இவர் தான். இவருடைய சொந்த ஊர் வந்து அன்றைக்கு திருவிதாங்கூர், அது மலபார் பகுதியில் பெருமாமூர் என்கின்ற ஊரில் இவர் இவருடைய தந்தையார் இருந்தார். உங்கள் வீட்டில் மூணு பேர். இவருக்கு ஒரு சகோதரனும் சகோதரியும் உண்டு. இவருடைய தந்தையார் இவருடைய சின்ன வயதில் இறந்துட்டதுனால அண்ணன் வீட்டுக்கு அவர் போகிறாரு. உதகமண்டலம் ஊட்டிக்கு வர்றார். அங்கே மூணாம் கிளாஸ் வரைக்கும் தான் படித்தார். அதுக்கு மேலே படிக்க முடியல, வறுமை. நாடக கம்பெனியில் நடிக்க வந்தார். அப்படி நடிக்க வந்தபோது அவருக்கான ஒரு பெரிய வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை அவர்களுடைய நாடக கம்பெனி அவருக்கு நல்லா கை கொடுத்தது. அதில் கொஞ்ச நாள் நடித்தார். பிறகு சினிமா படங்கள் போகிற வாய்ப்புகள் வந்தது. அதில் பம்பாயில் போய் படம் எடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில். அந்த படத்தில் மாதண்ணா அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை வேடத்தில் அக்கண்ணா மாதண்ணாங்கிறதுல மாதண்ணாங்கிற கேரக்டரில் நடித்தார். ரொம்ப புகழ் கிடச்சது இவருக்கு. திரும்ப வந்தார் சாரங்கபாணி அவர்கள். கும்பகோணம் சாரங்கபாணி அவர்களுடைய அந்த கேரக்டர் பூரா திரும்ப நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. நகைச்சுவை வேடங்களில் மிளற ஆரம்பித்தார். பக்த ராமதாஸ்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் தான் இவருடைய முதல் படம். அதில் இவர் இவருடைய நடிப்பு இவருக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்தது. திரும்பவும் நாடகத்துக்கு வந்தார். கவியின் கணவன் எஸ் சி சுந்தரம் அவர்கள் இதில் நாடகம். அதில் ராஜகுருவாக நடித்து ரொம்ப பெரிய புகழ் அவருக்கு கிடைச்சது. பிறகு ராஜகுமாரி இன்னும் பல படங்கள் எல்லாத்தையும் அவர் நடித்து ஆரம்பித்தார். ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவர் கதாநாயகனாகத்தான் முதல்ல அறிமுகமாகிறார். அப்புறம் வேலைக்காரி படத்தில் வருவார், தேவதாஸ் படத்தில் கதாநாயகனுடைய த நண்பனாக வருவார். இப்படியெல்லாம் நடி நடிச்சுட்டே இருந்தவர். நிறைய படங்களில் இவர் காமெடி நடிகராகவும் நடிச்சிருக்கார். நாம் பழைய படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சர்வாதிகாரி படத்தில் இவர் சர்வாதிகாரி நடிச்சிருப்பார். மர்மயோகி படத்தில் இவர் வந்து காமெடியாகவும் நடிச்சிருப்பார். பிறகு இவர் வந்து வில்லன் கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்தார். மந்திரிகுமாரி படத்தில் இவர் நடித்த அந்த கேரக்டர், அந்த ராஜகுருவா வந்தார் பாருங்கள், அது வந்து அவ்வளவு புகழ்பெற்ற இதை தந்தது. எம்ஜிஆருக்கு நிரந்தர வில்லனாக இவர் தான் ஆனார். வில்லன்னா உங்கள் வீட்டு வில்லன் எங்கள் வீட்டு வில்லன் இல்லை, எங்கள் வீட்டு பிள்ளையில் அவர் சாட்டையில் அடிக்கிறத பார்த்துட்டு படாத பாடுபட்டு போனாங்க எல்லாரும். எம்ஜிஆர் சாட்டையில் அடிச்சிட்டாரு அப்படின்னு. நான் பார்த்த ஒரு அனுபவம், நான் தான் முதல்ல சொல்லுவேன், அது எல்லோரும் இப்போ எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திண்டுக்கல் தொகுதியில் எம்ஜிஆருடைய முதல் இது அரசியல் பிரவேசத்தில் மாயத்தவரை நிப்பாட்டுறார். இப்போ எம்ஜிஆர் ஓட்டு கேட்டு வர்றார். சோழவன் தான் வாடிப்பட்டி தொகுதியெல்லாம் எம்ஜிஆர் அந்த ப தொகுதி இதுக்கு ஓட்டு கேட்டு வர்றார். அப்போ வாடிப்பட்டி கூட்டத்தில் நான்லாம் கீழே நின்றுட்டு இருந்தேன். அப்போ ஒரு கிழவி போய் எம்ஜிஆர் கூட்டத்தில் தள்ளி பிடிச்சி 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 பிடிச்சிட்டு என்னமோ சொன்னோடனே அவர் சிரிச்சுக்கிட்டே சரின்னாரு. என்ன சொன்னார் அந்த கிழவி, என்ன சொல்லிச்சு என்ன சொல்லிச்சுன்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, அந்த நம்பியார் பாயிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா அப்படியான ஒரு எதிரியாக்குன்னு அது நினச்சிருந்துருக்கு. அப்படி படகோட்டி படம் பார்த்தாலும் சரி, மற்றது இருந்தாலும் சரி, அது எம்ஜிஆருக்கு மட்டும் இல்லாமல் சிவாஜி படத்தில் நிச்சயதாம்பலம் போன்ற படங்களில் அவர் உத்தமபுத்திரன், நிச்சயதாம்பலம் போன்ற படங்களில் வில்லன் நடிச்சிருக்காரு. தொடர்ந்து வில்லனாகவே அவருடைய வாழ்க்கை இருந்தது. பிறகு பாக்கியராஜ் அவர்கள் தூறல் நின்று போச்சு படத்தில் அவர் வந்து குணச்சித்திர நடிகராக மாற்றினார். கடைசியில் சுதேசின்னு விஜயகாந்த் படம் வரைக்கும் அவர் நடித்தார். ஏறத்தாழ ஆயிரம் படங்களுக்கு மேலே அவர் நடிச்சிருக்கிறாரு. பதினோரு படங்க வேடங்களில் அவர் நடித்த திகம்பர சாமியாருங்கிற அந்த படம் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்தா கூட அப்படி ஒரு ஆச்சரியம் இருக்கும். அத்தகைய ஒரு நடிகர் இவர். பாடவும் செய்வார் இவர், பாடுவார், நகைச்சுவை நடிகராக இருப்பார், குணச்சித்திர வேடங்கள் ஏற்றிருப்பார், கதாநாயகன் நடிச்சிருக்கிறாரு. எம்என் ராஜமும் இவரும் சேர்ந்து நடித்த படம் வந்து பாகப்பிரிவினை, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமான அந்த பாட்டு வரும். அந்த ரெண்டு பேருமே பின்னாடி வடிவேலு படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க, எம்என் நம்பியார், எம்என் ராஜம். அது பல பேர் கூட ரெண்டு பேருக்கு எம்என் வருதே அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க வந்து மதுரையை சார்ந்தவங்க, அதனால் எம்ங்கிறது அந்த இது. இப்போ பாருங்கள், இப்படியான இது தவிர இவர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை குருசாமியை கழிச்சார். இன்றைக்கும் கூட அவர் பேரில் அங்கே மண்டபங்கள்லாம் இருக்குது. அதனால் தன்னுடைய அந்த வில்லங்கிற இமேஜை காட்டிலும் குருசாமி நம்பியார் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் தான் இன்றைக்கி இருக்குதுன்னு சொன்னால், ஒரு மூன்றாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒருத்தர் ஒரு ஹிந்தி படத்தில் நடிச்சிருக்காரு, ஜங்கிள்ங்கிற ஆங்கில படத்தில் நடிச்சிருக்காரு. ஆயிரம் படங்களுக்கு மேலே நடித்து தன்னுடைய உடற்கட்டையும் சரியாக பாதுகாத்தவர் இவர் தான். உலகம் சுற்றும் வாலிபனில் ஒரு சண்டை காட்சி எடுக்கிறதுக்காக ஒரு மாதம் தன்னுடைய உடம்பை தயார் பண்ணிட்டு வந்தாராம். எம்ஜிஆர் கேட்ட உடனே இப்படி தான் நடிக்கணும்னு சொன்ன உடனே கொஞ்ச நாள் தள்ளி எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி உடம்பை தேர்த்திட்டு வந்து அதை நடித்து கொடுத்தாருமாங்க. புத்தர் கோயில் நடக்கக்கூடிய அந்த சண்டையை நீங்கள் இப்போ பார்த்தாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது எல்லாமான ஒரு மொத் ஒட்டுமொத்த திரட்டு தான் எம்என் நம்பியார். ரெண்டாயிரத்தி எட்டில் அவர் மறைஞ்சிட்டாலும் கூட இன்றைக்கு நீங்கள் எந்த சேனலில் எந்த ஒரு படத்தை போட்டாலும் அதில் நம்பியார் இருப்பாருங்கிறது அவருடைய உழைப்புக்கு கிடைத்த ஒரு பெருமை. வணக்கம் அன்புக்குரிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.